தமிழக வாக்காளர்களுக்கு சிறப்பு அறிவிப்பு இந்த தேர்தல் இருக்குல்ல வாக்காளர் படிவம் கணக்கிட்டு யாருடைய உதவியும் இல்லாமல் இல்லாமல் மணி நேரத்திற்குள் எந்த முழுமையாக பூர்த்தி செய்து கொடுப்பவருக்கு அமெரிக்கா ஐடி கம்பெனியில நிரந்தர பணி மாசம் நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும் அப்படி போக விருப்பம் இல்லைன்னா இந்திய தேர்தல் துறையில் உங்களுக்கு உயர்ந்த பதவி வழங்கப்படும் என்னடா ஏய் ஏண்டா எங்களை இந்த படிக்கும் போதே நெஞ்சி வலிக்கிறா ஏண்டா எங்களை இந்த துன்பப்படுத்துறியா நீங்க எல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு வந்தேலா ஏ மாடு மேய்க்கிறவனுக்கு கூட நல்ல மனிதாபிமானம் அறிவு வேலை செய்யுமே படிச்ச உங்களுக்கு அறிவே இல்லையா இதை எந்த பய பூர்த்தி செய்வான் போன தேர்தலில் ஓட்டு போட்டதே யாவும் இல்லை காலையில ஓட்டு போடும்போது போது கேப்பான் எந்த பள்ளிக்கூடத்துல போய் ஓட்டு போடணும் முடியுது இந்த லட்சணத்தில மக்களை வச்சுக்கிட்டு என்னமோ அமெரிக்கா விஞ்ஞானி மாதிரி நாங்க இருக்கிற மாதிரியும் நீங்க இது எந்த பயிலுக்கு புரியுது வாக்காளர் எண்ணு மயில அடையாள எண்ணு வாங்கிட்டாலும் ஓட்டு போடுறத விட பேசாம இருக்கலாம் ஏ நீ இல்லனா ஒரே அடியா அறிவிச்சிரு தேர்தலே கிடையாது மக்கள் ஓட்டு போட வராண்டாம்னு ஓபன சொல்லிர வேண்டியதனே நீங்களே இருந்துட்டு போங்கப்பா அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வாங்க எதுக்கு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்து கஷ்டப்படணும் என்ன சாதாரண

நீங்க இப்படி ஒரு பாரத்தை கொடுத்து பூர்த்தி செய்ய சொன்னா எவன் பூர்த்தி செய்வான் ஒரே அடியா தேர்தல் ரத்து இந்தியால அப்படின்னு அறிவிச்சிட்டு போங்கப்பா எங்களுக்கும் எவன் வந்தாலும் ஒண்ணுதான் நீங்க ராணுவ ஆட்சியை கொண்டு வந்தாலும் நாங்க உழைச்சிதான் சாப்பிடணும் பேசாம ராணுவ ஆட்சி கொண்டு வந்திருக்க எதுக்கு போட்டுக்கிட்டு மாரடிச்சுக்கிட்டு இருக்கியா தமிழக வாக்காளர்களுக்கு சிறப்பு அறிவிப்பு இந்த தேர்தல் படிவம் இருக்குல்ல வாக்காளர் படிவம் கணக்கீட்டு படிவம் இத யாருடைய உதவியும் இல்லாமல் தன்ன தனியாக மூன்று மணி நேரத்திற்குள் எந்த பிழையும் இல்லாமல் முழுமையாக பூர்த்தி செய்து கொடுப்பவருக்கு அமெரிக்கா ஐடி நிரந்தர பணி நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும் அப்படி போக இல்லைன்னா இந்திய தேர்தல் துறையில் உங்களுக்கு உயர்ந்த பதவி வழங்கப்படும் என்னடா ஏய் ஏண்டா எங்களை இந்த படிக்கும் போதே நெஞ்சி வரி ஏண்டா எங்களை இந்த துன்பப்படுத்துறியா நீங்களாம் படித்திட்டு வேலைக்கு வந்தேலா ஏ மாடு மேய்க்கிறவனுக்கு கூட நல்ல மனிதாபிமானம் உள்ள அறிவு வேலை செய்யுமே படிச்ச உங்களுக்கு அறிவே இல்லையா இதை எந்த பய பூர்த்தி செய்வான் போன தேர்தலில் ஓட்டு போட்டதே யாவும் இல்லை காலையில ஓட்டு போடும்போது கேட்பான் கேப்பான் எந்த பள்ளிக்கூடத்துல போய் ஓட்டு போடணும் முடியுது இந்த லட்சணத்துல மக்களை வச்சுக்கிட்டு என்னமோ அமெரிக்கா விஞ்ஞானி மாதிரி நாங்க இருக்கிற மாதிரியும் நீங்க இது எந்த பயிலுக்கு புரியுது வாக்காளர் எண்ணு மயில அடையாள எண்ணு விட ஓட்டுதாம இருக்கலாம் நீ ஒரே அறிவிக்கிறீ தேர்தலே கிடையாது மக்கள் ஓட்டு போட வராண்ட சொல்ல வேண்டியதான நீங்களே இருந்துட்டு போங்கப்பா அதிபர் ஆட்சி முறையை கொண்டு